Hello friends, welcome back to my channel enulagamenveedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சில பயனுள்ள சமையலறை குறிப்புகளை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஃபி தூள்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி பேக்கெட்ஸில் வாங்கிட்டு கட் பண்ணி யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து கெட்டி ஆகிடும். அது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறப்ப நீங்கள் வேணால் கண்டெய்னரில் கொட்டிட்டு அப்படியே வந்து மூடி ஸ்டோர் பண்ணலாம். பட் ஆனால் வெளியில் ஸ்டோர் பண்ணுறப்ப இந்த மாதிரி நீங்கள் பேக்கெட்டோடவே வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா கெட்டி ஆகாமல் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சம்மர் சீசனில் நீங்கள் அதிகமாக தர்பூசணி வாங்குவீங்க எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி வாங்குறப்ப தர்பூசணியை வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே நாளாக நம்ம ஃபுல்லாக சாப்பிட முடியாது. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி கிளிங் ராப் சுற்றி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் வந்து நம்ம பொடி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே பொடி ஆகாதுங்க. அதை வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த சக்கையோடவே நம்மளுக்கு இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி நம்ம தேய்க்கிறப்ப அந்த ஏலக்காய் தூள் மட்டும் கீழே வந்துடும், அந்த சக்கை வந்து மேலேயே தங்கிடும். ஸோ அந்த சக்கையும் நம்ம தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. அதையும் வந்து நம்ம எடுத்து டீ தூள்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டீ போடுறப்ப வந்து அதோட வாசனையே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு டிப். அதுக்கு அடுத்ததாக ஃபோர்த்து டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் தூள் வந்து நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜார் பார்த்தீங்கன்னா அதோட வாசனை வந்து போகவே போகாதுங்க. ஏலக்காய் தூள் மட்டும் இல்லை, பூண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பூண்டு ஏலக்காயெல்லாம் அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட வாசனை போகவே போகாது. அந்த வாசனையை ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிக்சி ஜாரில் அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த வாசனை நல்லாவே ரிமூவ் ஆகிடும். இதை வந்து நம்ம ஏதாவது குழம்பு வகைகள், கிரேவி வகைகள் செய்கிறப்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இந்த பவுடரை. இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு. அதுக்கு அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் டைமில் நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து புளிச்சிடும். அந்த மாதிரி புளிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அரிசி அதுக்கப்புறம் உளுந்து ஊற வைக்கிறப்ப ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து அந்த வாட்டரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு 2 ஹவர்ஸ் போயிட்டு அப்படின்னா திருப்பி அந்த வாட்டரை ஊற்றிட்டு திருப்பி ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி நிரப்பி ஊற வைங்க. அந்த மாதிரி 3 டைம்ஸ் அது கண்டிப்பாக பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாவு அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக புளிக்காது. அதுக்கு அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டெல்லாம் வந்து நம்ம பூண்டு குழம்பு அதுக்கப்புறம் பூண்டு ஊறுகாய் அந்த மாதிரிலாம் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பூண்டு உரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பூண்டு வந்து சீக்கிரமாக டக்குன்னு உறிஞ்சு வரதுக்கு தோல் வந்து பூண்டோட தோல் உரியறதுக்கு என்ன மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்ககிட்ட பூண்டு இஞ்சிலாம் இடிக்கிறதுக்கு கல் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த கல்லுக்குள்ளே வந்து முழு பூண்டை அப்படியே வச்சுட்டு ஒரு 2 தட்டு தட்டிட்டு பார்த்தீங்கன்னா அந்த தோல் எல்லாமே நம்மளுக்கு எடுத்துக்கிட்டு வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த தோல் எல்லாமே எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு அந்த தோலை உரிச்சு எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாகவே வந்து நம்மளோட வேலை வந்து முடிஞ்சிடும். நீங்களும் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி பூண்டுலேருந்து தோலை வந்து உரிச்சிடுங்க.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த 6 டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போது, ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செஞ்சிருங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.